Hi, one day trip Kollimalai போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒன் டே ட்ரிப்பாக வந்து நம்ம காரோட பூஜைக்காக கொல்லிமலை போயிருந்தோம். அப்படியே வந்து அருவிக்கெல்லாம் போயிருந்தோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். காலையில் அந்த வியூவே ஆறு மணிக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஜில்னஸாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போனது மாசிலா அருவிக்கு போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்வேன். அந்த ஜில்னஸோட காரை விட்டு கீழே இறங்கி பார்க் பண்ணியாச்சுங்க. செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. கார் பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் இடம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வேஸ்ட்டுக்குன்னு கஜ கஜன்னு பாட்டில்ஸ்லாம் கிடக்கும்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லை, சூப்பராக போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கீழே ஸ்டெப்பு இறங்கி வந்தோம் அப்படின்னா அங்கே தோட்டத்தில் என்ன விளையுதோ அந்த காய்கறியில் வந்து கடை போட்டிருப்பாங்க. சின்ன சின்ன கடை தாங்க, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கீரை வகைகளுமே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பலாப்பழம் செம்மையாக வாசம் அப்படியே சூப்பராக தூக்குச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த மாட்டை ஒரு பூ வித்தியாசமாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட கேட்கலாம்.
அப்படிங்களா?
ஆ இந்த இந்த குங்குமம் குங்குமம் சந்தனம் வச்சு
ஆ.
அம்மா வந்து சொன்னாங்க, அந்த பூ
வாசப்படிலையும் கட்டலாம்.
ஓ!
வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது
இல்லை நம்ம சாமி படத்துலையும் வைக்கலாம்.
ஆ.
அப்படின்னு, கண் திஷ்டி எல்லாம் போகும் அப்படின்னு
இல்லைன்னா கடை இருந்தால் கடை முன்னாடி வைக்கலாம்.
கடமுன்னா.
சொன்னாங்க. ஆனால் வாங்கணும்னு நினச்சோம்,
ஆ இதை சுற்றி சுற்றி அங்கே போடணும்.
ஓ!
மறந்துட்டோம்.
இப்போ ஓப்பன்
நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க.
ஓப்பன் பண்ணி.
ஏன்னா ஃபஸ்ட்டு கண் திருஷ்டி போகணும்ல, அதுக்காகவே வாங்கி வைக்கணும்னு நான் நினச்சேன், மறந்துட்டு போயிட்டேன்.
மாம்ஸ் அப்படியே திரும்பி ஒரு ஹாய் சொல்.
கொஞ்சம் தூரந்தே வந்து நடந்து வந்தோம் அப்படின்னா அருவி பக்கத்துலேயே வந்துருச்சு. அதே மாதிரி குட்டீஸுக்கும் விளாட்றதுக்குமே ஊஞ்சல் அது இதுன்னு நிறைய போட்டிருந்தாங்க. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. அருவிக்கு ரீச் பண்ணிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. காலையில் இந்த அருவியில் அப்படியே ஜில்னஸில் குளிக்கையில் வேறு லெவலாக இருந்துச்சு. அப்படியே ஐஸ் கட்டியை போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் எங்கள் மாம்சும் எங்கள் கொழுந்தனும் செம்ம ஆட்டம் போட்டாங்க தண்ணியில். நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து ட்ரெஸ் எடுக்காமல் வந்துட்டோம். அதனால் அங்கே போய் குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே குளித்து முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வயல் தாங்க. பச்சை பசேர்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே அரபீஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கேயும் வந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு டிக்கெட்டும் எடுத்தாச்சு. ஒரு டிக்கெட்டு முப்பது ரூபான்னு சொல்லி எடுத்தாச்சு. இந்த இந்த மாதிரி ஸ்டெப்பு தான் இருக்கும். போகாதவங்களுக்கு சொல்கிறேன். போகையில் ஈஸியாக இருக்கும், வரையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா செங்குத்தான படிகள் இருக்கும். ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எண்ணியெல்லாம் பார்க்க முடியாது, ஏன்னா கடகடன்னு இறங்கிருவோம். வரையில் நம்மளே நடக்கிறது பெருசாக இருக்கும், மூச்சு வாங்குற மாதிரி தோணும். இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஃபால்ஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். உண்மையிலே நடந்து வந்தால் அலுப்பே தெரியாதுங்க. அந்த ஃபால்ஸு பக்கத்தில் போகையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் கத்தி பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் ஒரு வழியாக இறங்கி குளிச்சுட்டு வந்தாச்சு. அரபீஸ்வரருக்கு ஒரு பூஜைக்கு தேங்காய் பழ தட்டும் வாங்கி போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கும் வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸில் பார்க் பண்ணுறதுக்குமே இட வசதிகள்லாம் நிறைய இருக்குது. கார் நெட்லேயுமே வந்து பார்க் பண்ணுறதுக்கு இடம் தனியாக விட்டுருக்காங்க. இங்கேயும் காருக்கு வந்து வசூல் பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு மறந்து போச்சு. இங்கேயும் சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. தோட்டத்தில் என்ன காய்கறி விளையுதோ அந்த காய்கறிகளை அப்படியே ஒரு சாக்கு விரித்து அதில் போட்டு கூறு கட்டி விற்கிறாங்க.
பத்து ரூபாயில் எவ்வளோ? ஆ, ஒரு பழமா?
ஆனால் காய் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதோட கொல்லிமலை போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சூப்பு குடிச்சிருங்க.
ரெண்டு நாலு அஞ்சு.
நான் வந்து பொடியாக வாங்கிட்டு வந்திருக்கேன், சூப்பு குடிக்கலை. பொடியாக வாங்கிட்டு வந்து நம்ம செஞ்சு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதேமாரி அந்த கிழங்குமே வாங்கிட்டு வந்துடுங்க, நான் மறந்துட்டேன். எட்டுக்கை அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே பக்கத்துலேயும் ஒரு கொலை வேறு இருக்குது. இங்கே வீடியோ உள்ளே வந்து எடுக்க விட மாட்டாங்களாமா, அதனால் வெளியிலையோட நிப்பாட்டிட்டேன். என்ட்ரன்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். உள்ளே போய் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமல் எடுத்திருந்தேன். நிறைய பூட்டுகள் வந்து தொங்க போட்டிருந்தாங்க. உண்மையிலே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நிறைய கோர்ட்டு கேஸ்லையெல்லாம் வந்து ஜெயிக்காமல் இருக்கும்ல, அதுக்கு வந்து பூட்டு வாங்கி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய கதைகள் சொன்னாங்க. அடுத்த டைம் போகையில் அது ஃபுல்லாக நான் காமிக்கிறேன். அப்படியே நம்ம அருவிக்கு வந்தாச்சு. நம்ம அருவியிலையும் வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்தோம். எங்கள் வீட்டுக்காரர் பேச சொன்னால் என்ன பேசுகிறாருன்னு பாருங்கள்.
அந்த உன்னைய கட்டினதுக்கு உங்க அக்காவை கட்டியிருந்தா இப்பயே வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கு. அவள் மாதம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறா. நீ வீட்டில் இருந்துட்டு ஒன்றுமே தர மாட்டேங்கிற. யூடியூப் பண்ணுறீங்கிற, அதுவும் பண்ண மாட்டேங்கிற.
எங்கள் மாமாவை பேச சொன்னால் என்னென்ன பேசியிருக்காருன்னு மட்டும் பாருங்கள்.
சக்ஸஸ்.
அவருக்கு தெரியாமல் சவுண்டை கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். இங்கே வந்து பெரியசாமி கோயிலுக்கு அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இது வந்து பின்பக்கம். நாம் எப்பயுமே மின்பக்கம்தான் போயிருக்கோம், இந்த பக்கம் வந்ததில்லை. இதே ஃபஸ்ட் டைமு. இங்கேயுமே பாதை கரடு முரடாதே இருந்துச்சு, ஒத்தையடி பாதைதே. ஆனால் வந்து வெயிலே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் மரந்தே, மரத்து நிழல்லே போகிறோம். மரத்தோட வேர்கள் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி கயிறு கட்டி விட்ருக்காங்க.
கொஞ்சம் முடியாதவங்கெல்லாம் வந்தால் வந்து ரொம்ப வயசானவங்கெல்லாம் இந்த பாதையில் தான் வருவாங்களாம். இவங்களை பாருங்கள், கெடா வெட்டி மேலேருந்து தூக்கிட்டு கீழே இறங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நார்மலாகவே நடக்க முடியலை, இவங்கெல்லாம் கெடா வெட்டி தூக்கிட்டு போகிறாங்கன்னா பாருங்களேன். இந்த பாதை ரொம்ப ஈஸின்னு சொன்னாங்க.
அவசரப்படாம பொறுமையா இருங்க, ஒன்றும் அவசரப்பட வேணாம்.
அதே மாதிரி கீழே போகிறவங்களும் சரி, இப்போ வந்துருச்சுமா இந்த பக்கந்தே அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாகவே சொல்லுவாங்க. ரொம்ப தூரம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த வந்துருச்சு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுமே மேலே ரீச் ஆயாச்சு. உண்மையிலே பார்க்க வேறு லெவலாகவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவையாவது வாழ்க்கையில் ஒரு முறை கொல்லிமலை போயிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்வேன். நாங்கள் வந்து எப்படியாவது மூணு மாதத்துக்கு ஒருக்கா போயிடுவோம். எங்கள் குலசாமி கும்பிடன்னு இல்லை, அங்கே போயிட்டு வந்தால் ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த வியூவெல்லாம் பார்க்கையில செம்மையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நாள் தங்கி ஆல்ட்டு பண்ணி பார்த்துட்டு வந்தோம்னாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு இடத்துக்கும் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. காலையில் நம்ம என்ன சாப்பாடு கொண்டு போனோம் அப்படின்றதையே நான் மறந்துட்டேன். லெமன் சாப்பாடு, மாங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்து பக்கோடா வாங்கிட்டு போயிருந்தோம். கொஞ்சம் மிச்சர் வாங்கிட்டு போயிருந்தோம். உண்மையிலே இந்த மாதிரி நீங்களும் சமைச்சு கொண்டு போவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, வீடியோ லென்த்தாக போகுது. பாய்.